வணக்கம். பாஜக செயல் தலைவராக நிதின் நபின் என்பவரை நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் செயல் தலைவரா நியமிச்சிருக்கிறாங்க. இந்த நிதின் நபீன் என்ன செய்யறாரு அப்படின்னா, நேர பீகார் பாட்னாக்கு போய் நபீன் கிஷோர் பிரசாத் சின்ஹா அப்படிங்கிற சிலைக்கு மாலையை போட்டு தன்னுடைய வேலையை தொடங்குறார். அந்த நபீன் கிஷோர் பிரசாத் சின்ஹா யார் அப்படின்னு பார்த்தா, பீகார்ல ஒரு பாஜகவோட தலைவரா இருந்தவர், எம்எல்ஏவா இருந்தார். அப்ப இந்த நிதின் நபீன்கிறவரே ஒரு வாரிசு தான். நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷாவும் ஊர் பூரா போய் வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசுவாங்க, நம்மளெல்லாம் பார்த்து கூட அப்படி பேசுவாங்க. ஆனா பாஜகவோட செயல் தலைவராகவே ஒரு வாரிசை தான் நியமிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த வாரிசை நியமிச்சிருக்கிறாங்களே, அங்க ஒரு மூணு பேர் இருந்து இவரை முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சாங்களே, அவங்க யாரா அப்படின்னு பார்த்தா நம்ம ஜே பி நட்டா, அதாவது பாஜக தலைவராகவும் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். இவர் வந்து ஒரு ஸ்பெஷல் வாரிசு. அதாவது எப்படின்னா, இவங்க மாமியார் ஒரு பெரிய பாஜக தலைவர், அதாவது ஜனசங்கம் காலத்திலே வாஜ்பாய் அவர்கள் காலத்துல பெரிய தலைவரா இருந்து அங்க வந்து மத்திய பிரதேசத்துல அமைச்சரா இருந்தவர், எம்பியா இருந்தவர். அப்ப மாமியாரோட வாரிசா வந்த ஜே பி நட்டா தான் இந்த செயல் தலைவரை முன்மொழிகிறார். அடுத்து வழிமொழிகிற நம்ம பியூஷ் கோயல், அவர் யாரு அப்படின்னா மோடி அமைச்சரவையோட காமர்ஸ் மினிஸ்டர், ரொம்ப வளமிக்க ஒரு அமைச்சர். இவர் யாரு அப்படின்னு பார்த்தா வாஜ்பாய் அமைச்சரவையில ஷிப்பிங் மினிஸ்டரா இருந்த பிரகாஷ் கோயல் அப்படிங்கிறவரோட மகன் தான் இந்த பியூஷ் கோயல்ங்க. சரி, அடுத்து இன்னொருத்தர் அவரை கைப்பிடிச்சு முன்மொழிஞ்சாரு, அவர் யாரு அப்படின்னு பார்த்தா தர்மேந்திர பிரதான், ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர், எஜுகேஷன் மினிஸ்டர். இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வாஜ்பாய் அமைச்சரவை காலத்துல தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த தேவேந்திர பிரதானோட பையன் தான் இவர். இந்த வாரிசுகள்லாம் சேர்ந்துதான் செயல் தலைவரா ஒரு வாரிசை நியமிக்கிறாங்க. ஆனா பேசுறது மட்டும் வாய்கிளிய வாரிசு அரசியலை பத்தி பேசுவாங்க. அடுத்து யாரெல்லாம் வந்து வாரிசுகள் நரேந்திர மோடி அமைச்சரவையில் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் இருக்கார்ல, இப்ப கூட இண்டிகோ விமான பிரச்சனையில ரொம்ப சுமூகமா ரொம்ப பெஸ்டா ஹேண்டில் பண்ணி நம்மளெல்லாம் வந்து கஷ்டத்துக்கு ஆளாக்காம ஒருத்தர் இருந்தார்ல, அவர் யாரு? ராம்மோகன் நாயுடு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தா வாஜ்பாய் அமைச்சரவை காலத்துல ஒன்றிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரா இருந்த எர்ரான் நாயுடுன்னு அவருடைய பையன் தான் இந்த சிவில் ஏவியேஷன் மினிஸ்டருங்க. அடுத்து வந்து நமக்கெல்லாம் தெரியும் சிராக் பாஸ்வான், இது உணவு பதப்படுத்த துறையில வந்து ஒன்றிய அமைச்சரா வந்து இருக்கிறாரு. இவர் வந்து நம்ம ராம்விலாஸ் பாஸ்வானோட பையன். அவங்க அப்பா ரயில்வே துறை, ஃபுட்டு, இப்படி ஒரு செல்வாக்கு மிக்க தலைவரா இருந்தாரு, அவரோட வாரிசு. அடுத்து யாரா அப்படின்னு பார்த்தா ஜோதி ஆதித்ய சிந்தியா.
ஜோதி ஆதித்யா சிந்தியா வந்து மினிஸ்டர் ஆஃப் கம்யூனிகேஷனா இருக்காரு நரேந்திர மோடி அரசுல. இவங்க அப்பா மாதவராவ் சிந்தியா மத்திய பிரதேசல பெரிய செல்வாக்கான ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவர் ஒன்றிய அமைச்சரா இருந்திருக்கிறாரு. அவருடைய மகன் தான் இந்த வாரிசு. இன்னொரு வாரிசு பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்காருல கிரேன் ரிஜிஜு. இவர் வந்து முன்னாள் சட்ட அமைச்சரா இதெல்லாம் இருந்தார். இவங்க அப்பா யாரு அப்படின்னு பார்த்தா ரின்சின் காரு அப்படின்னு சொல்லி அருணாச்சல் பிரதேசல ஒரு பாஜக தலைவர். அவர் வந்து அங்க டெப்ரோ புரோட்டோம் ஸ்பீக்கரா இருக்கிற அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்கவருங்க. அடுத்து வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரதம முன்னாள் பிரதமர்களின் மகன்கள், அந்த மாதிரியான ஒரு வாரிசு கேட்டகரி. அதுல யாருன்னா டி குமாரசாமி. இவர் வந்து மோடி அமைச்சரவையில ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் அமைச்சரா இருக்காரு. உங்க அப்பா தேவகவுடா பிரதமரா இருந்தவர், ரொம்ப செல்வாக்கான ஒரு விவசாய தலைவரா இருந்தார். இன்னொரு முன்னாள் பிரதமருடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தா ஜெயந்த் சௌத்ரி. அவர் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட். அவர் வந்து நம்ம முன்னாள் பிரதமர் சரண் சிங் உடைய வாரிசுங்க. சரி, பிரதமர்களோட வாரிசு முடிஞ்சா அடுத்து சீஃப் மினிஸ்டர் முன்னாள் முதலமைச்சர்களுடைய பிள்ளைங்களா இருக்கிற வாரிசுகள்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராம்நாத் தாக்கூர். இவர் யாருன்னா நரேந்திர மோடி அமைச்சரவையில மினிஸ்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சரா இருக்கிறார், விவசாயத்துறைக்கு இணை அமைச்சரா. இவர் யார் புள்ள அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாள் பீகார் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூர் அவருடைய பையன். அடுத்து வந்து ரவ்னீத் சிங் பிட்டு அப்படின்னு மோடி அமைச்சரவையில ரயில்வே இணையமைச்சரா இருக்கிறார். இவர் யார் மகன் அப்படின்னு பார்த்தா பீன் சிங் அப்படின்னு சொல்லி பஞ்சாபோட முன்னாள் முதலமைச்சர் புள்ள. அடுத்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவர் யாருன்னா இந்தர்ஜித் சிங் அப்படின்னு சொல்லி. இந்த இந்தர்ஜித் சிங் யாருங்க அப்படின்னு பார்த்தோம்னா வீரேந்திர சிங்னு ஹரியானாவோட முன்னாள் முதலமைச்சரோட பையன். அடுத்து யாருன்னா மினிஸ்டர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ், அந்த அம்மா வந்து ரக்ஷா கட்சே அப்படின்னு சொல்லி. இந்த அம்மா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஏக்நாத் கட்சேன்னு சொல்லி மகாராஷ்டிரா செல்வாக்கு மிக்க ரெவன்யூ மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு, அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு. அவருடைய பொண்ணு தான் இவங்க. சரி, இன்னொரு லிஸ்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். மகாராஷ்டிரா தேவேந்திர பட்னாவிஸ், அவர் முதலமைச்சர் கேட்டகரியில அவர் ஒரு வாரிசு. பீகாருடைய துணை முதலமைச்சர் எடுத்தோம்னா அவர் ஒரு வாரிசு. சரி, நரேந்திர மோடி அமைச்சரவையில ஜித்தன் ராம் மஞ்சின்னு சொல்லிட்டு micro small and medium enterprises அமைச்சரா இருக்காரு. அவர் பையன் என்னன்னு சந்தோஷ் குமார்னு சொல்லி பீகார்ல வந்து அவர் வந்து இரிகேஷன் பாச நீர்ப்பாசனத்துக்கும் ஐடிக்கும் மினிஸ்டரா இருக்காரு. ஒன்றிய அமைச்சர்களுடைய வாரிசு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் மாநிலத்துல அமைச்சர்களா இருக்காங்க. அப்போ வாரிசை எந்த அளவுக்கு இவங்க ப்ரொமோட் பண்றாங்க பாருங்க. இந்த லட்சணத்துல இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க யாரோட இவங்க கூட்டணி வைக்கிறாங்க, யாரை உயர்த்தி பிடிக்கிறாங்க? மூப்பனார் மகன் ஜி கே வாசனை உயர்த்தி பிடிக்கிறாங்க. ராமதாஸ் மகன் அன்புமணி கூட கூட்டணி வைக்கிறாங்க. பொறுப்பு யாருக்கு கொடுக்குறாங்க, கவர்னரா யார ஆக்குனாங்க அப்படின்னா குமரி ஆனந்தன் மகள் தமிழிசையை வந்து ஆக்குறாங்க. இப்படி இவங்க வாரிசு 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 அரசியலாம் பண்ணிட்டு நம்மளை பார்த்து வந்து வாரிசு அரசியல்னு சொல்றீங்களே சங்கிங்களா, உங்களுக்கே இதெல்லாம் நியாயமாப்படுதா? நன்றி.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.